வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் ஆயக்குடி மரத்தடி பயிற்சி மையத்தில் Notes வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. 19/5/2024 கொடுத்த அந்த அப்டேட் நோட்ஸை தான் இப்போ நம்ம வந்து பிடிஎஃபாக வச்சிருக்கோம். இதை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி டவுன்லோட் பண்ண பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் Notes எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல டேட் கொடுத்துருக்காங்க எப்போ உள்ளதுன்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டவுன்லோட் குரூப் 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நிறைய பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அதாவது 2024 உள்ள பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஜஸ்ட் அது மேலே ரைட்டாக கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆயிரும். எல்லாமே நம்ம வந்து கூகுள் டிரைவ்ல கொடுத்தனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்ல டவுன்லோட் பண்ண. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இது 10 பேஜஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து எல்லா பிடிஎஃபையும் நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துற மாதிரி இதை நீங்கள் அப்படியே சிம்பிளாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுன்லோட் பண்ணதுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. நம்மளோட வெப்சைட்டில் போனாலும் உங்களுக்கு நிறைய ஜாப் ரிலேட்டிவாக நிறைய ஜாப் வேகன்ஸ்லாம் இருக்குது. அதையும் ஒன் டைம் கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க. மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.